ஏய் அருணே, நில்லு நில்லுடா. என்னப்பா, எங்க உன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் காணும் வீட்டில்? அவங்க அக்கா வீட்டில் இருக்காங்க, அதான் அர்ஜுன் வீட்டில். என்னடா சொல்லவே இல்லை ஊருக்கு போறேன் வரேன்லாம் என்கிட்டலாம்? ஏன்டா பா போயிருக்குதுங்க. அவங்க அக்கா சத்யா கன்சீவா இருக்கு, அதனால பார்க்கணும்னு சொல்லிட்டு போயிருக்கும் போல. இது என்னப்பா இருக்கு? நீங்க அந்த டைம்ல வீட்டில் இருந்திருக்க மாட்டீங்க, அதனால சொல்லாம போயிருக்கும். என்னம்மா பூசுறான் பாரு பொண்டாட்டிய. சரிப்பா சரி, பரவாயில்லையே, நல்லா தான் வளர்த்துருப்பேன் போல, பொண்டாட்டியை விட்டு கொடுக்காம பேசுற. ஏண்டா உன்கிட்டே உன் பொண்டாட்டி சொல்லாம போயிருச்சு, அதெல்லாம் மறைக்கிற பத்தியா? சரி சரி விடு. ஆமா உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? சண்டையாமுல்ல கேள்விப்பட்டேன். பா விடுங்கப்பா, இது ஒரு விஷயம் இல்ல, சின்ன சண்டை தான். யார் சொன்னது உங்ககிட்ட சண்டைலாம் நடந்துச்சுன்னு? ஏண்டா வீட்டில் சண்டை போட்டிருக்கிய, சண்டை போட்டு நீ சாப்பிடாம போயிருக்க. அந்த பிள்ளை என்னடான்னா பிள்ளைய தூக்கிட்டு ஊருக்கு கிளம்பியிருக்கு. என்ன நடந்துச்சுன்னு கேட்டா சண்டையும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிற. ஏண்டா என்ன தாண்டா நடந்துச்சு என்கிட்ட சொல்றதுக்கு என்ன? உங்ககிட்ட சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் எதுக்கு இதை போய் பெருசா பண்ண எடுத்துட்டு? நானும் தான் அங்கே போயிருந்தேன், ரெண்டு பேரும் பேசிட்டோம், சரியா போயிடுச்சுப்பா. உடனே சண்டை போட்டா பிள்ளைய தூக்கிட்டு ஊருக்கு கிளம்பலாமா? இதெல்லாம் நல்லதா? நீ கேட்க மாட்டியா? நீ கேட்குறியா இல்லை நான் கேட்கவா அவங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி? பா எங்களுக்குள்ள சண்டை நடந்ததை நீங்க ஏங்கப்பா அவங்க அம்மா அப்பாலாம் இழுத்துட்டு இருக்கீங்க? அவங்களுக்கு எனக்கு ஏதாவது பிரச்சனையா? இல்ல இல்ல, சோனிக்கு எனக்கு தானே. டேய் இதெல்லாம் சரியில்லடா மவனே, சொல்லிட்டேன், ஓவரா இருக்கு. நீயும் கேட்க மாட்டேன், என்னையும் கேட்க விட மாட்டேங்கிற, என்ன இல்லை என்னன்னு கேட்டேன். அது இஷ்டத்துக்கு ஒன்று ஒன்று பண்ணுமா? ஏண்டா புருஷன் சோறு கேட்டால் சோறு போட வேண்டியதானே? எனக்கு என்னன்னு ஃபோனை பேசிட்டு இருந்தா என்னடா பழக்கம் இதெல்லாம்? யார் கேட்கறது அப்புறம்? நீயும் கேட்க கேட்டால் உனக்கிட்ட எகத்தாலும் நான் கேட்கறது இல்லையா அப்புறம்? பா விடுங்கப்பா.
என்ன வேண்டாம் இவருக்கு?
ஆ சரஸ்வதி இங்கே வாரு, இவனும் கேட்க மாட்டேங்கிறான் அந்த பிள்ளைய, நானும் கேட்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
யாரும் யாரையும் கேட்க வேணாம். புருஷன் பொண்டாட்டி இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க. நம்ம இடையில தலையிட்டோம் அப்படின்னா நமக்கு அவங்களுக்கு பிரச்சனை வந்துடும். என்னத்துக்கு வம்பு? உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க, என் வேலையை நான் பார்க்குறேன். நீங்கள் யார்கிட்டையும் கேட்க வேணாம்.
சரஸ்வதி உன் இதுக்கு தான் அவ ஒன்றும் சரியா சொல்ல மாட்டா, அவன் பக்கம் பேசுற.
அப்புறம் என்ன ஒன்று சொல்றிய? கேட்டுக்கிட்டு சண்டையை போட்டுக்கிட்டு கிடக்கவா? வேண்டாம். அவ போயிருக்காள்ல, இவன் அவங்க அக்கா வீட்டில் பார்த்துருக்கேன், இவனும் போயிருக்கேன், ரெண்டு பேரும் அங்கே போய் நாம் எதுக்குங்க இடையில தலையிட்டுக்கிட்டு? நம்ம வாட்டுக்கு நம்ம பொழப்ப பார்ப்போம். வயசாயிருச்சா, நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்குதா, உடுத்த துணிமணி கிடைக்குதா, அத்தோட நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போங்க. அவங்களாச்சும் அவங்க குடும்பமாச்சு, எதுக்காவது நம்மளை கொடுப்பிட்டாவ அப்படின்னா நம்ம பேசிக்கிடுவோம்.
என்னமோ போ, எனக்கு ஒன்றும் பிடிச்சிக்கல. அந்த பிள்ளைய கூப்பிட்டு கொஞ்சம் விசாரிச்சு அதை ஒரு நாலு பேசி பேசுனா சரிவிட்டு வரும். நீங்கள் எல்லாரும் வேண்டாங்கையில் எனக்கு மட்டும் என்ன வந்துச்சு? போங்க, யாரோ எப்படியோ போங்க.
அருணே, ஃபோன் பண்ணி எப்போ வர என்னன்னு கேளு, பேசு. என்ன நீயும் கோவத்தில் எனக்கு என்னன்னு பேசாம கொள்ளாமல் அந்த பிள்ளைகிட்ட இருக்காதடா. ஏன்னா நீயும் திட்டிவிட்ட, ரெண்டு பேர்த்து மேலேயும் தான் கோவம். அதுக்காக நீயும் கோவப்பட்டுட்டு இருக்காத. அந்த பிள்ளை முன்ன பொண்ணு இருந்துச்சுன்னா நீ கூப்பிட்டு வச்சு என்ன ஏதுன்னு கேளு. என்ன நீயும் கோவப்பட்டுக்கிட்டு ரெண்டு பேருமே பிடிவாதம் பிடிச்சிட்டுலாம் இருக்கக்கூடாது. அந்த பிள்ளை பிடிவாதமாக இருந்துச்சா நீ விட்டு கொடுத்து போ, விட்டு கொடுத்தா நல்லா இருக்கும். என்னப்பா?
சரிம்மா, என்ன பண்றது, என் தலையெழுத்து விட்டு கொடுத்து தானே போய் ஆகணும். பரவாயில்ல அதான்டா அவனே சொல்றேன், உன் தலையெழுத்து தான் நானும் சொல்ப்பா. விடுங்கப்பா. என்ன விடுங்கப்பா, நீயும் கேட்க மாட்டே நானும் கேட்கக்கூடாது. உங்க அம்மாக்காரி அதுக்கு உனக்கு சப்போர்ட்டு. என்னத்த சொல்ல நானும் தெரியல.
டேய், நீ எங்கே கிளம்பிட்ட? வேலைக்கு கிளம்பிட்டியா? கிளம்பு போ. இவருக்கு என்ன வேலை? எத்தையாவது சொல்லிட்டு இருப்ப.
ஆமாடா, எனக்கு லூசு பிடிச்சிருச்சு, நான் என்னத்தையாவது சொல்லிட்டு இருக்கேன். உங்க அம்மா பேச்ச கேளு. ஐயோ பா, சாப்பிடுங்கப்பா, சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க. நீங்க போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிறாரு. டேய் சரி சரி கிளம்பு, போனவனை கூப்பிட்டு வச்சு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன சரஸ்வதி?
ஏங்க, அவன் குடும்பத்தை அவன் பார்த்துக்கிருவாங்க, நாம ஏன் இடையில நுழைச்சிட்டு? அதான் வேண்டாங்கிறேன், விடுங்க, நல்லா இருப்பாங்க.
அட போவாங்க.
எடி, நான் கிளம்பவா? உன் தம்பிக்காரன் தூங்கும் போதே நான் தூக்கிக்கிட்டு போயிடுறேன். இல்லைன்னா இப்போ வரல, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் லீவ் போடுறேன் அப்படி இப்படின்னு அழுக ஆரம்பிச்சிருவேன். நான் தூக்கிக்கிட்டு கிளம்பி போயிடுறேன்னா. சோனி, பாப்பா பத்திரமா பார்த்துக்க. அங்கே அம்மா வீட்டுக்கு தான் வாரியா? நீ ஏன் உன் புருஷன் கூட சண்டை போட்டுட்டு வந்திருக்க? அதோட தான் அங்கே வந்தீங்கன்னா பிரச்சனை தான். அங்கே ஒன்றும் வர வேணாம். உன் வீட்டுக்கு போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு அம்மா வீட்டுக்கு வா. என்னம்மா? மா, பாப்பா ரெண்டு பேரும் அழுக போதுகம்மா, அம்மாச்சி மாமாவை காணும்னு. அதுகளை பார்க்காம நீ தூங்குறதுக்குள்ளே கிளம்பி ஓடணும்னு பார்க்குற. சாப்பிட்டுட்டாவது போமா. மா, 8:30 மணி பஸ்ஸுக்காவது போமா. அப்புறம் கொஞ்சம் லேட்டாக கூட ஸ்கூலில் விட்டுக்கலாம். ஆத்தாடியோ, நான் 7:30க்கு போயே ஆகணுப்பா. உங்கள் அப்பா என்னை ஒரு வழி பண்ணி விட்ருவாரு. எனக்கு அது வரைக்கும் இங்கே என்ன வேலை? அவளுக்கு எந்திரிச்சாலும் இவன் விளாடிக்கிட்டு இவன் கண்டிப்பாக என் கூட வரத்துக்கு அழுவாண்டி. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நான் கூட்டிக்கிட்டு இப்போவே கிளம்பிடுறேன். இவன் தூங்கையிலே தூக்கி வச்சுக்கிட்டு போயிட்டேன்னா அவன் வீட்டில் போய் முழிப்பான். ஏன்னா அவன் எப்படி 7:30 மணிக்கு மேலே தான் தூங்கி எழுந்திருக்கும். நான் கிளம்புவா? சத்யா, உடம்ப பார்த்துக்கோ, கண்டதை யோசிக்காத. அம்மா இருக்கேன்டி, உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அம்மா பார்த்துக்குவேன். என்னம்மா, பிள்ளைகளை பற்றிலாம் கவலைப்படாத. பிள்ளைகளை உன்னால் பார்க்க முடியல, என்கிட்ட கொண்டு வந்து விடு, நான் சமத்து போல் பார்த்துக்கிறேன். என்னம்மா அப்புறம் என்ன, நீ முதல்ல உடம்ப பார்த்துட்டு வயிற்றுல ஒரு பிள்ளை இருக்குன்னு மனசில் நினச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இரு, சரியா? சோனி, அவளுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லிட்டு நீயும் கிளம்புமா, சரியா? அம்மா என்னடா நம்மளை நம்ம வீட்டு கூப்பிடலேன்னு நினைக்காத. ஏன்னா ஓ புருஷனுக்கும் உனக்கும் சண்டை சண்டை வந்த வாக்கில் நீ கிளம்பி வந்துட்ட. ஓ புருஷன் நல்ல புருஷனை கண்டு உன்னை எதுவும் தொல்லாமல் விட்டுட்டு போயிருச்சு, சரியா? அப்படி உள்ளவற்றை நம்ம நல்லபடியாக இருக்கணும். என்னம்மா சரியா? நீ ஒரு வாரம் கழிச்சு அம்மா பார்க்கவா, அம்மா வீட்டுக்கு வந்துட்டு இருந்துட்டு போகலாம். சரி, நான் கிளம்புறேன்டி. ஆ, அர்ஜுன் மாமா வந்து காரில் கொண்டு வந்து விட சொல்லுவா வீட்டில். இல்லடி பாவம், அதுக்கேண்டி சிரமத்தை கொடுத்துக்கிட்டு. பஸ்ஸு வருது, நாங்கள் வாட்டுக்கு பஸ்ஸில் இங்கே ஏறினோம்னா பொடு பொடுன்னு வீட்டுக்கிட்ட இறங்கி போயிடுவோம். எதுக்கு அதை போட்டு அலைச்சலை கூட்டிக்கிட்டு இங்கே இருந்து அங்கே வந்து அங்கே இருந்து இங்கே வந்து பெட்ரோலுக்கு கேடா, பஸ்ஸுக்கு 10 ரூபா 20 ரூபா கொடுத்தா சரியா போச்சு. சரி, நான் பேசிக்கிட்டே நிற்கிறேன். பிள்ளை எந்திரிச்சு வந்துட்டாளுவோன்னா எங்களை விட மாட்டாளுவ. போகிறோம் டீ. ஆ சரிம்மா, போயிட்டு வா. ஆ செலவுக்கு இது காசு தரவா? ஐயோ வேண்டாம், நான் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு போகணும். நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு தர வேணாம், சரியா? அதெல்லாம் அம்மாக்கு இருக்கு. பஸ்ஸுக்கு நான் போயிட்டு வரேன், நீ காசெல்லாம் கொடுக்கக்கூடாது. சரிம்மா, பத்திரம். தம்பி ரொம்ப அழுதானா ஏதாவது சொல்லி சமாளிச்சுடு, ரொம்ப கத்த விடாத. பத்திரமா அவனை ஸ்கூல் அனுப்பி விடுமா. சரிம்மா, போயிட்டு வா. சோனி, காலைக்கு என்ன சாப்பிட்ற? உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லுடி, செஞ்சு தரேன். அக்கா வீட்டுக்கு வந்திருக்க, இது கூட செய்யலைன்னா அப்படி இல்லைனா வேற ஏதாவது வேணுமா? மாமா வாங்கிட்டு வர சொல்லுவோமா சாப்பாடு கடையில்?
எனக்கு எதுவும் வேணாண்டி, மாமா பாவம். மாமாவே எதுக்கு சும்மா சும்மா கூப்பிட்டுட்டு இருக்க? எதுவும் வேணாம். ஏதாவது இட்லி மாவு தோசை மாவு இருந்தால் அது மட்டும் ஊற்றி கொடு. நானும் சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்புறேன். உன்னை பார்க்கலன்னு தான் வந்தேன்.
ஏண்டி, அருண் கூட சண்டை போடவும் நீ என்னை பார்க்கறதுக்கு வந்த. அருண் கூட ஒரு வேளை சண்டை போடல அப்படின்னா என்னை பார்க்க வந்திருப்பியா? சொல்லு. டவுட்டு தான், இல்லை பார்க்க வந்திருக்க மாட்டேன் தானே?
யார் சொல்றது? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பார்க்க வருவேன். ஆனால் இன்னைக்கு வந்திருப்பேனான்னு தெரில. இன்னைக்கு வராட்டி 2 டேஸ் கழிச்சு கூட வந்திருப்பேன்.
ஏய் நடிக்காதடி. சரி சரி, என்ன செய்யலாம்? நைட்டு இடியாப்பம் செஞ்சோம், நேற்று மட்டன் குழம்பு செஞ்சோம், இப்போ பூரி செய்யலாமா? ஓகே, பாப்பாவுக்கு பூரினால் ரொம்ப பிடிக்கும். சரி, பூரியே செஞ்சுருவோம்.
சரிப்லா, உனக்கு எது தோணுதோ செய். என் பையன் வேற எழுந்துட்டானே, நம்ம பட்டி இங்கே வந்து நின்றுட்டு இருக்கோம். வாடி பிள்ளைங்களை போய் பார்ப்போம்.
இன்னும் அக்கான்னு சொல்லு, இல்லை போப்ல வாப்லன்னு சொல்லு. அது என்னடி வர வர டீ போட்டு பேசுகிறா?
ஏ, நம்ம அக்கா தங்கச்சி மாதிரி என்னைக்காவது பழகிருக்க மாடி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிடி.
எவ்வளோ திருப்பி டி டின்னு அடி வாங்கிடுவோம் பார்த்துக்கோ. ஒழுங்கா அக்கான்னு கூப்பிடு.
என்னதான் இருந்தாலும் அக்காவுக்கு 3 குழந்தை ஆக போகுது, அக்கான்னு கூப்பிடணும்ல.
என்ன இப்படி சொல்கிற?
சரி சரி, சாரி, அதானடி உண்மை. சரி சரி சத்யாக்கா, அதானக்கா உண்மை.
ம், அந்த பயம் இருக்கட்டும். சரி வா போகலாம். அம்மாச்சிகிட்ட போயிட்டு பூரி கிழங்குக்கு கிழங்கு வேக வைக்க சொன்னால் வைப்பாங்க. அப்புறம் நம்ம போயிட்டு பூரி செஞ்சுக்கலாம். ஏன்னா அம்மாச்சி போட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணக்கூடாது. பாவம்ல, அவங்க அவ்வளோ வேலை செய்கிறாங்க தெரியுமா?
ஆனா ஒண்ணுப்ல, நமக்கு 2 பேத்துக்குமே மாமியார் சூப்பர் அமைஞ்சிருக்காங்கல்ல. எனக்கும் அங்க அத்தை அப்படிதான், ஸ்லோ ஸ்வீட்டு.
ம் ஆமாம். சரி சரி போவோம் வா. ஏ அப்பா, முழிச்சான்னா கூட இறக்கி விடலான்னு பார்க்குறேங்க, இறங்கவே மாட்டேன்ட்டான். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே தூக்கிற பெரிய பாடாக போச்சு. இந்தாங்க பிடிங்க உங்கள் மாவனை.
ஏ அப்பாரு, வாங்க வாங்க, தூக்கமாக்கு ஆளுக்கு கொண்டே அப்படியே கட்டில போட்டு.
ஏங்க கட்டில போடவா? மணி எத்தனை தெரியுமா? கட்டில போடவான்னு கேட்குறியா? ஆத்தாடியோ, இவனை எழுப்பிட்டு பல்ல விளக்கி விட்டு ஸ்கூலுக்கு அமுச்சு விடணும். பல்ல விளக்கி விட்டு குளிப்பாட்டி விட்டுருங்க. நான் போய் வசந்தி என்ன பண்றான்னு பார்க்குறேன். மணி 8 ஆயிடுச்சு. நான் காம நேரத்தில் பஸ் வரப்போகுதுங்க.
அது வேறயா? ஆஹா, இவனை பல்லு விளக்குறதுக்கு பல போராட்டம், குளிக்க வைக்கிறதுக்கு என்னென்ன போராட்டம் பண்ண போறானோ தெரியலையே. சரி கொண்டா, என்கிட்டே தள்ளிரு, உன்னை முடியெல்லாம் பிச்சை எடுத்துறான்ட்டு.
இல்லைங்க, சத்த நேரம் வச்சுக்கிறதுல என்ன? இவன் என்னை வச்சுக்கிட்டு பாருங்களேன், டிப்பன் கட்டி எல்லாம் பண்ணிட்டேன்னா ட்ரெஸ்ஸை நான் போட்டு விட்டுறேங்க. நீங்கள் குளிக்க மட்டும் பல்ல தேய்ச்சி விட்ட மட்டும் பண்ணுங்க.
முதல்ல அவனை எழுப்பு. ஏலே இந்திரா, வீட்டுக்கு வந்துட்டடா, எந்திரிடா.
அப்பா, அம்மா, பாப்பா எங்க? தம்பி எங்க? அக்காலாம் எங்க?
ஏய், நீயும் உன் அம்மாவும் பஸ் ஏறி ஊருக்கு வந்துட்டியே லூசு பயலே. எங்க இருக்கியேன்னு முதல்ல பாரு.
வீட்டுக்கா? அப்ப பாப்பாலாம்?
பாப்பாலாம் அங்கேயே தான் இருக்குதுங்க. சரிடா வா, மணி ஆயிடுச்சு. பல்ல விளக்கிட்டு கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு அப்புறம் வரல வா. மணி ஆயிடுச்சு, இன்னும் காம நேரம் தான் இருக்கா அவங்க அம்மா சொல்லுது. செல்வி விட்டுட்டு போ.
அப்பா, கொஞ்ச நேரம் மட்டும் விளையாடிட்டு வரவா? அப்புறமா குளிக்கலாம்ப்பா.
ஐயோ ஆத்தாடியோ, இது சரிப்பட்டு வராது. இந்தாங்க ஆளை பிடிங்க, தூக்கிட்டு கிளம்புங்க.
ஏய் பாடானா இப்பதான் விளாட்றானம்ல. மணி எத்தனை தெரியுமா உனக்கு? விளாட்றதுக்குலாம் நேரமே இல்லை, ஊடியா ஒழுங்கா. அதனாலே இப்படி கத்துறானே, விளங்கிரும் போ.
அட, புடிங்க.
ஏ வாடா, ஒடியாங்கோ ஒடியாங்கோ, ஒடியாந்துருங்க ஒடியாந்துருங்க.
வசந்தி வேற என்ன பண்ணிருக்கான்னு தெரியல, போய் வா. இஷ்டத்துக்கு போயிடுறாவ. அங்க இருந்துகிட்டு எனக்கு லெமன் சோறு பண்ணி வைமா, எலுமிச்சஞ்சோறு பண்ணி வைமா, அதை பண்ணுமா, உருளைக்கிழங்கு பொரியுமா, அதுவும் அந்த மாதிரி பொரியுமா இந்த மாதிரி பொரியுமாவா. எனக்கு இங்க வேற வேலை இல்லை. மாமனார் இருக்கு, மாமியார் இருக்கு, அதுக்குள்ள யார் பணிவிட பண்ணிட்டு இருக்குது? இது எனக்கு நானும் போய் மக வீட்டில் உட்காந்துருக்கு. மவனுக்கு அதை செய் இதை செய்யு மணி 8க்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் வரல. இதுக்கு டிஃபன் வேற நான் கட்டி வைக்கணும். டிஃபன் கட்டுறதா அங்கேருந்து வர்றதில்ல. என்னை பார்த்தா இவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுதுன்னு தெரியல. இப்போ நான் என் பிள்ளைக்கு கட்டுறதா இவங்க பிள்ளைக்கு கட்டுறதா? ஆளாளுக்கு ஒன்று பண்ணிட்டு இருக்கணும். இன்னும் அந்த பிள்ளைக்கு நான் தலை கூட சீவலை. காலையிலே வெள்ளை வெடுக்குன்னு வந்து சமைக்கணும்னு தெரியாது அவங்க உங்க பிள்ளைக்கு. நான் என்ன உங்களுக்கெல்லாம் வேலைக்காரியா என்ன? டெய்லிக்கு என்ன இவங்களுக்கு தான் நான் மாமனார் மாமியார் எல்லாரும் இருக்காங்க. அவங்களையும் நானே பார்த்துக்கணும். இவங்க ஒன்றுமே பார்க்க மாட்டாங்க, எங்கே இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. எனக்கு என்ன இந்த சமையல் வேலை மட்டும் முடிச்சுட்டு வேன்னு தூங்கிடுறது. என்னை பார்த்தா எப்படி தான் தெரியுதுன்னு தெரியல. எல்லா வேலையும் நான் மேலே வெளுத்து போட்டு செய்யணும் நான். இந்த நேற்றுலேருந்து அங்கே போயிருக்காவ. அவ்வளோ வேலை இந்த வீட்டில் கொஞ்சம் நெஞ்ச வேலையாக இருக்குது. என்னதான் பார்க்க நான் ஒரு ஆள். இப்போ இந்த டிஃபன்லாம் கட்டி நான் ரெடி பண்ணி வைக்கணும். இஷ்டத்துக்கு போகிறாவ, இஷ்டத்துக்கு வாராவ. இவளுக்கு நான் எல்லாம் பண்ணிட்டு உக்காந்துருக்கணும் போல. அடி பாவி, ஒரு சோறு, அதுவும் லெமன் சோறு உருளைக்கிழங்கு வறுத்து வைக்கிறது ஒரு விஷயமா? இவளுக்கு நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன். டெய்லிக்கு சமைச்சு பிள்ளைக்கு கிளப்பி விடுறது முதற்கொண்டு நான் எல்லாம் பண்ணுவேன். இவ இந்த வீடு வாச கூட்டுற ஒரு வேலையை மட்டும் பார்ப்பா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு இதை சமைச்சு சொல்கிறதுக்கு இவ்வளோ பேச்சு பேசுகிறா இவ. செல்வி அக்கா எப்போ வந்தீங்க நீங்கள்? நான் பார்க்கவே இல்லை. முன்னாடியே வந்துட்டீங்களாக்கா? இல்லை இப்பதான் வந்தீங்களா? ஏக்கா கோவமா நிக்கிறீங்க? தம்பி எங்க? குட்டி தம்பி, குட்டி தம்பி.